Hi, hello all, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு moments with ஏவியில் ஒரு சூப்பரான ஹில் ஸ்டேஷன் ட்ரிப் தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஒன் டே ட்ரிப்பு. நம்ம இந்த ட்ரிப்பில் என்னென்ன பிளேஸ்லாம் போகணும், எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், எவ்வளோ செலவாச்சு, எப்படி ரீச் ஆனோம் அப்படின்றத நம்ம வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். வாங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் விர்ச்சுவலாக ட்ராவல் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி moments with ஏவியில் விசிட் பண்ண வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா மூணார். மூணாறுன்றது கேரளா இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ஊருங்க. நம்ம தமிழ்நாட்டில் எப்படி ஊட்டி, கொடைக்கானல், வால்பாறை, ஏற்காடு இந்த மாதிரி ஃபேமஸான ஹில் ஸ்டேஷன் இருக்கோ அதே மாதிரி கேரளாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹில் ஸ்டேஷன் தான் இந்த மூணார். நீங்கள் மூணார் ரீச் பண்ணுறதுக்கு அஃபிஷியலாக உங்களுக்கு ரெண்டே ரெண்டு ரூட் மட்டும்தான் இருக்குது. ஒன்று உடுமல்பேட்டை வழியாக ரீச் ஆகுறது, இன்னொன்று தேனியிலேருந்து ரீச் ஆகுறது. இந்த ரெண்டு பாதை வழியாகவுமே உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. நான் ஃபஸ்ட்டு என்னோட ட்ரிப்பை கோயம்புத்தூர்லேருந்து ஈவினிங் 6 o'clock start பண்ணி ஃபஸ்ட்டு உடுமல்பேட்டை ரீச் ஆனேன். நீங்கள் ஒன் டேயாவது அங்கே ஸ்டே பண்ணி அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டைமிங்கில் கிளம்புனா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உடுமலைப்பேட்டைக்கு ஒரு 8, 8:30க்கு ரீச் பண்ணிட்டேன். அங்கே இறங்கினோடனே ஃபேமஸான அடசெட்டும் அதுக்கப்புறம் காரப்பொரியும் சாப்பிட்டு பஸ் ஸ்டாண்டில் விசாரிச்சப்ப இப்போ கிளம்புற பஸ் எல்லாமே மிட் நைட் 1, 2க்குலாம் போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால சரி அந்த டைம் போய் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப தான் பக்கத்துலேயே அனுஷம் தேட்டர்னு ஒரு தேட்டர் இருந்தது. அங்கே போயிட்டு சரி நைட்டு படம் பார்த்துட்டு 1 o'clock கிளம்புனா நீங்கள் மார்னிங் ஏர்லி மார்னிங் போய் ரீச் ஆகலாம் அப்படின்னு சொன்னார் கண்டக்டர்னா. நம்ம படத்தோட கிளைமேக்ஸ் முடிக்கிறதுக்கு முன்னாடியே டக்குன்னு டைம் ஆயிடுச்சுன்னு போனால் கரெக்டாக பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சர்வீஸ்ன்றனால பெரிய கூட்டம்லாம் இல்லை, பஸ்ஸே ஃப்ரீயாக தான் இருந்தது. அதனால நீட்டாக சீட்டில் ஏறி உட்காந்தாச்சு. இடையில போகிற வழியிலே ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அங்கே நிப்பாட்டி ஒரு டீ சாப்பிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம பஸ் ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பட் இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, அந்த நைட் டைம் போகிறோம், கண்டிப்பாக ஏதாவது எலிஃபென்ட் பார்த்துடலான்ற ஒரு ஆர்வத்தோடு தான் இந்த ட்ராவலே ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருந்தேன். ஆனால் கடைசி வரைக்கும் யானை வரல, பஸ் ஸ்டாண்டு தான் வந்துச்சு.
ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு இந்த மாதிரி மிக அகலமான தார் சாலை வசதியெல்லாம் இங்கே கிடையாது. குறுகலான மேடு பள்ளமான சாலை தான் இருக்கும். நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கவனமாக வரணும். மூணார் பொறுத்தளவுக்கு நீங்கள் எந்த மிட் நைட்டில் போனாலும் சரி, ஏர்லி மார்னிங் போனாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூம்ஸோ இல்லை ஏதோ ஒரு பஸ் ஸ்டேவோ உங்களுக்கு கண்டிப்பாக அவைலபிள் கிடைக்கும். மூணாரில் இருக்கிறதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே ரூம் எடுத்து தங்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் பாய்ஸாக போயிருந்தீங்க, ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலியாக போயிருந்தீங்கன்னா பஸ்லேயே ஸ்டே பண்ணுற மாதிரி சூப்பரான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த பஸ் ஸ்டே உங்களுக்கு 170லேருந்து ஸ்டார்ட் ஆகும், மேக்ஸிமம் 250 வரைக்கும் இருக்கும். உங்களுக்கு அதிலே பெட், பில்லோ, அப்புறம் பிளாங்கெட் எல்லாமே கொடுத்துருவாங்க. உங்களோட வசதிக்கு எது எதெல்லாம் உங்களுக்கு நீட் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஜென்ஸுக்குன்னா ஒரு தனி ரூம்ஸ் இருக்கும், அப்புறம் ஃபேமிலினா அதுக்கு தனியாக கம்பார்ட்மெண்ட் மாதிரி பிரித்து வச்சுருப்பாங்க. அப்புறம் லேடிஸ்க்குன்னு தனியாக ஒரு பஸ்ஸே வச்சுருக்காங்க. அதனால நீங்கள் எந்த கவலையுமே பட தேவையில்ல. உங்களுக்கு தேவையானதை ப்ரிஃபர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். உடுமல்பேட்டையிலேருந்து நைட்டு 1 o'clock நம்ம ஸ்டார்ட் பண்ண பஸ் ஜேர்னி இங்கே 3:45க்குலாம் கொண்டு வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. அந்த டைமில் எங்கேயும் போக முடியாததுனால நான் அங்கே பஸ்லேயே ரூம் மாதிரி எடுத்து ஸ்டே பண்ணிட்டேன். ஒரு காட் இருக்கும் நமக்கு. ஸோ மார்னிங் ஒரு 8, 8:30க்கு வேக்கப் ஆகி ரெஃப்ரெஷ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன். அங்கேயே உங்களுக்கு ரெஸ்ட் ரூமும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. நைட்டு பார்க்கும்போது உங்களுக்கு கருகுமுன்னு இருந்த இடம் இப்போ மார்னிங் பார்க்கும்போது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும், க்ரீனிஷாக. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே பிங்க் கேஃப், இதுதான் வந்து நம்ம சாப்பிட போகிற இடம். என்னடா சாப்பிட்ற ஹோட்டல்னு சொல்லிட்டு ஒரு பஸ்ஸை காமிக்கிறானேன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க நம்ம சாப்பிட போகிற ஹோட்டல். இது என்னென்னா பஸ்ஸுக்குள்ளேயே ஒரு ஹோட்டல் செட்டப் மாதிரி பண்ணி அங்கே தான் சாப்பாடே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க, பிரேக்ஃபாஸ்ட்டு. இங்கே ஹைலைட்டான விஷயமே, நீங்கள் தங்குறதும் பஸ்ஸுலேயே தங்கிக்கலாம், சாப்பிட்றதும் பஸ்லேயே சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் அங்கே சுற்றி பார்க்குறதுக்காக அவங்க ஒரு டூரிஸ்ட் பஸ் மாதிரி கவர்மெண்ட்டே ரன் பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் இது ஹைலைட்டே. எல்லாமே பஸ்லேயே முடிச்சுட்டு நீங்கள் பஸ்லேயே திரும்ப வீடு வந்து சேர்ந்துடலாம். இதை கேட்கும்போது எல்லாத்துக்குமே சுந்தரா ட்ராவல்ஸ் படம் தானே ஞாபகம் வருது.
Yes.
இங்கேயும் நம்ம ஊரில் சாப்பிட்ற மாதிரி இட்லி, தோசை, வடை எல்லாமே கிடைக்கும். சீக்கிரமாக போனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். வழக்கம் போல் நமக்கு அங்கேயும் ஒரு எப்போவுமே கிழக்கு நண்பர் தான் அறிமுகமாவார். இப்போ வந்து வடகிழக்கு நண்பர் அறிமுகமானார். எவ்வளோ? ரெண்டு சாய். ரெண்டு சாய். ஒரு நல்ல ஹோட்டலில் எப்படி ஹோட்டலை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்களோ அதை விட இங்கே 2 மடங்கு நல்லாவே ஹைஜீனாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுட்டும் அந்தளவுக்கு காஸ்ட்லிலாம் இல்லை, பேரபிள் தான். நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு பில் பே பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் பாய் சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் நம்ம எங்கே போக போகிறோம்னா, நம்ம ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நமக்கு ஒரு வெஹிக்கிள் தேவை. அந்த வெஹிக்கிளை சர்ச் பண்ணுறதுக்காண்டி நம்ம இப்போது ஆட்டோ ஸ்டாண்டை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ஸும் இருக்குது, 3 ஸ்டார் ஹோட்டல்ஸும் இருக்குது, நார்மல் மினிமல் ஹோட்டல்ஸும் அவைலபிளாக இருக்குது. நம்ம ஒரு வழியாக ஜஸ்ட் அங்கேயே ஒரு வாக்கிங்கில் போய் ஒரு ஆட்டோ பிடிச்சி ரேட்டெல்லாம் பேசி முடிச்சு நம்ம ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்ம இன்றைக்கி இந்த ட்ரிப்பில் ஒரு 7 to 10 places visit பண்ண போகிறோம்.
ஓ, okay okay okay.
இருக்காங்க, எல்லா ஊருக்காரங்க இருக்காங்களா அந்த மாதிரி.
நம்ம ஆட்டோக்காரனா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே இருக்கிற ஃப்ளவர் கார்டனுக்கு தான் நம்மளை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இந்த ஃப்ளவர் கார்டன் தான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. இங்கே இப்போ வந்து டிக்கெட் சார்ஜ் பண்ணுவாங்க. பர் ஹெட் அடல்ட்டுக்கு 50 ருபீஸும் சில்ட்ரன்ஸ்க்கு 25 ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே ஒரு நீங்கள் மேக்ஸிமம் ஒரு 45 மினிட்ஸ் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த ரோஸ் கார்டன் நீங்கள் நினைக்கிற மாதிரி சூப்பர் சூப்பரான ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற ஒரு சூப்பரான இடம் தான். நீங்கள் எந்த சைடு திரும்பி பார்த்தாலும் க்ரீனிஷாக ஒரே கலர்ஃபுல்லாக நிறைய வெரைட்டி ஆஃப் செடி எல்லாமே அங்கே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். நீங்கள் ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, இல்லை கப்புள்ஸாக போயிருந்தீங்கனாலும் சரி, அங்கேயே வந்து ஃபோட்டோ எடுக்கிற ஆளுங்க அவைலபிள் இருப்பாங்க. நீங்கள் அவங்ககிட்ட பே பண்ணி சாஃப்ட் காப்பியாகவே நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு ஃபோட்டோக்கு 10 ருபீஸ் என்னமோ சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, சுற்றி சுற்றி க்ரீனரிஸாக நிறைய கார்டனிங் ஒர்க்கோட இந்த ஃப்ளவர் கார்டன் இருக்குது. உள்ளே உங்களுக்கு கஃபெட்டீரியா மாதிரி ஒரு ஸ்பாட்டும் Available இருக்குது.
Keep safe. Yeah.
நீங்கள் போய் டீ காஃபி எதுனாலும் பை பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
Sure.
நீங்கள் மூணாரை சூப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணி சுற்றி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சாட்டர்டே சண்டே மட்டும் போகாதீங்க. வீக் டேஸில் போங்க. அப்போ தான் நீங்கள் சூப்பராக சுற்றி பார்த்துட்டு வர முடியும் ஃப்ரீயாக. நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட்டான ஃப்ளவர் கார்டனை சுற்றி பார்த்ததுக்கப்புறம் அப்படியே வெளியே வந்தோம் அப்படின்னா நிறைய கைவினைப் பொருட்கள், வுட்டாலான நிறைய கைவினைப் பொருட்கள்லாம் செஞ்சு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த ஷாப்பை அப்படியே விசிட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோட்டோ பாயிண்ட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். ஃபோட்டோ பாயிண்ட் மூணார்லேயே ஒரு ஃபேமஸான பிளேஸ். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே பறந்து விரிந்த பரப்பளவில் பேக்ரவுண்டில் நிறைய தேயிலை தோட்டங்கள் இருக்கும். இங்கேருந்து ஃபோட்டோ எடுக்கும்போதும் வியூ பாயிண்ட்டும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே ஹார்ஸ் ரைடும் இருக்குது, ட்ரோன் ஷாட் ஃபோட்டோகிராஃபி இருக்குது, அப்புறம் ஸ்நாக்ஸ் எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இங்கே சுற்றி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம மூணாவது லொக்கேஷனான கார்மலகிரி எலிஃபேண்ட் பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். இந்த கார்மலகிரி எலிஃபேண்ட் வந்து எலிஃபேண்ட் ரைடுக்கு ரொம்ப ஃபேமஸான இடம். நீங்கள் உங்கள் ஓன் வெஹிக்கிளே வந்தாலும் இங்கே மேலேயே காரை பார்க் பண்ணி உள்ளே போய் நீங்கள் எலிஃபேண்ட் ரைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போகலாம். இங்கே எலிஃபேண்ட் ரைடுக்கு இப்போ பர்சனுக்கு 800 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அது போக ஃபுட்டு ஃபீட் பண்ணுறதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ளேயே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் போகிறப்ப ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகும். நீங்கள் அங்கே போய் விசாரிச்சுக்கிறது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோ சொல்லிட்டு நீ ஏன்ப்பா இந்த ரைடுக்கு போகலன்னு கேட்குறீங்களா? நான் சின்ன வயசுலேயே நிறைய ரைடு போயிருக்கேன், பார்க்குறீங்களா?
இப்ப நான் தான் ஆனையா, நீ என்ற மேல உட்காந்து சவாரி செய்வியா என்ன? உட்கார. மேல அம்பாரி, ஆன மேல அம்பாரி.
எலிஃபென்ட் தண்ணிலாம் குடிச்சிட்டு ரைடுக்கு ரெடி ஆகிடுச்சு. அதில் ஒரு கப்புள்ஸ் உட்காந்துருக்காங்க. இந்த ரைடு ஒரு 10 to 15 minutes வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். இங்கே நான் பார்த்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 to 15 elephants வரைக்கும் இருக்குது. அதனால நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. நீங்கள் போனோன்னே புக் பண்ணி மேலே ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும். இந்த எலிஃபென்ட் அந்த மலைப்பாங்கான மேடில் ஏறின உடனே ஒரு டேர்னிங் இருக்கும். அங்கே போய் ரிட்டர்ன் ஆகி இந்த எலிஃபென்ட் கீழே வந்துடும். அவ்வளோதான், ரைடு முடிஞ்சிடும். நம்ம அந்த எலிஃபென்ட் சஃபாரி முடிச்ச உடனே நம்ம ஃபோர்த்து பிளேஸாக வந்துட்டு கார்மெலகிரி பொட்டானிக்கல் கார்டன் தான் போக போகிறோம். அது நியர்பையில் தான் இருக்குது. இங்கேயும் உங்களுக்கு என்ட்ரன்ஸ்க்கு சார்ஜ் பண்ணுவாங்க. உங்களுக்கு வில்லிங் இருந்தால் போய் விசிட் பண்ணலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் டைம் தான் இருக்குது, நான் நிறைய இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான பிளேஸ்க்கு போகலாம். நம்ம அங்கேருந்து அப்படியே கிளம்பி இப்போ ஒரு ரிப்பிள் டீ ஃபேக்ட்ரி கம்பெனி அப்படின்ற பிளேஸை தான் விசிட் பண்ண போகிறோம் அஞ்சாவதாக. அது பார்த்தீங்கன்னா டீயோட லீஃபை பறிக்கிறதுலேருந்து அது காய வச்சு ட்ரை பண்ணி அதை பவுடர் பண்ணி டீயாக வெளியே ப்ராசஸ் ஆகுற வரைக்கும் எல்லாத்தையுமே உங்களை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய வருவாங்க. இதுக்கு என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்களோட டீயை டேஸ்ட் பண்ணுறதுக்கு நமக்கு 10 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. டீ சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நிர்மலா காலேஜ் எங்கே ப்ரோ?
உங்களுக்கு வேணும்னா அவங்களோட அவுட்லெட்டும் அங்கேயே இருக்குது. நீங்கள் அங்கே என்ன வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம அந்த ஃபேக்ட்ரியை விசிட் பண்ணிவிட்டு அங்கேருந்து மாட்டுப்பட்டி டேமுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஆறாவது இடமா உங்களுக்கு நிறைய வகையான போட் ரைடிங்ஸ் அவைலபிள் இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
All together, that's why only. Tea farm visit. இதுக்கப்புறம் மேலே இல்லையா, கீழே தான் போகணுமா?
இந்த பிளேஸில் தான் உங்களுக்கு போட் ஜெட்ஸ்கி, அதாவது பைக் மாதிரி இருக்க போட்டில் வந்து ரைட் பண்ணுறதுக்கு இங்கே அலோவ் பண்ணுவாங்க. இதுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா பர் ஹெட்டுக்கு 300 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க.
80 வரும். நாங்கள் லாஸ்ட் 150 கொடுப்போம். இதில் pure milk chocolate வேணா 150.
May you want it? No.
இந்த இது மில்க் சாக்லேட் வேணால் மில்க் சாக்லேட் இருக்குது.
Okay okay.
இவங்க தான் ரெஜி அக்கா, சக்தி அண்ணாவோட ஒய்ஃபு. இவங்க பார்த்தீங்கன்னா மாட்டுப்பட்டி டேமில் வந்து ஷாப் வச்சுருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக மூணார் விசிட் பண்ணீங்கன்னா இங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஏன்னா நான் பர்ச்சேஸ் பண்ண ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். உண்மையாலுமே அவங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சூப்பராக நமக்கு என்ன ப்ராடக்ட் கேட்குறோமோ, என்ன குவான்டிட்டியில் கேட்குறோமோ, எது நல்லா இருக்குமோ அந்த மாதிரி பெஸ்ட்டாகவே நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. நீங்கள் மாட்டுப்பட்டி டேம் ரீச் ஆனோடனே அங்கே போட் ஜெட்ஸ்கி கிட்டேயே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி ஷாப்ஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் அங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு கூட போய்க்கலாம். நம்ம சக்தி அண்ணா கடையில் பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து ஹாய் பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அங்கேயே எவ்வளோ பார்க்கிங் சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டு போர்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் உள்ளே போகும்போது டிக்கெட் எடுத்து தான் உள்ளே போக முடியும். அங்கேயே நிறைய பார்க்கிங்ஸும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் அங்கே பார்க் பண்ணிவிட்டு வாக்கிங்லேயே போய் கூட கடைசி வரைக்கும் சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
இது பண்ணுங்களா லாபி.
ஆ, இங்கே எவ்வளோ நாளாக கடை வச்சுருக்கீங்க?
இங்கே வந்து நாங்கள் வந்து ஊர் வந்து சொந்த ஊர் திருநெல்வேலி.
ஓகே.
இங்கே தலைமுறை வந்து 6 தலைமுறை. அண்ணன் தம்பி டீ கம்பெனி ஓப்பன் ஆகும்போது தாத்தா வந்து ஃபீல்டு ஆஃபீஸராக இருந்தார். அடுத்து அப்பா வந்து
இப்போ இங்கே வந்து கடை எத்தனை நாள் வச்சுருக்கீங்க?
இதா இது 25 வருஷமாக.
ஆ, 25 வருஷமாக வச்சுருக்கீங்க. ஓகே, இருங்க.
Then what was it for?
அது ஒன்றும் இல்லை, நம்ம அப்படியே பலூன் சுட்டுறானா கிட்ட துப்பாக்கி மட்டும் கொஞ்ச நேரம் வாடகைக்கு வாங்கிட்டு அப்படியே நிறைய ஃபோட்டோ ஷூட்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம் நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு. இந்த விளாக் கொஞ்சம் லென்த்தாக இருக்கனால நான் உங்களுக்கு ரெண்டு பார்ட்டாக பிரித்து போடுறேன். இதோட நம்ம முதல் பார்ட்டை முடிச்சுக்கலாம். செகண்ட் பார்ட் வந்து உங்களுக்கு சீக்கிரமே ரிலீஸ் பண்ணுறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் என் கூட விர்ச்சுவலாக ட்ராவல் பண்ணியிருப்பீங்க. இந்த விளாக் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் விளாக்ல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஏவி. பாய்.
கோலங்கள் கோலங்கள்.